ஈகோ என்கின்ற அந்த மூன்று வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? E G O, ego, edging God out. என்ன தமிழ்ல என்ன விளக்கம்? கடவுள் வெளியேற்றப்படுகிறார். கடவுள் வென்று வெளியே சென்று விடுகிறார். எங்கிருந்து? கோயிலிருந்தா? எங்கிருந்து? இங்க ஆணவம் வந்துடுச்சுன்னா, அகம்பாவம் வந்துடுச்சுன்னா இங்க யாரும் இருக்க மாட்டாங்களாம், கடவுள் இருக்க மாட்டார். எட்ஜிங் காட் அவுட். கடவுளை தூக்கி வெளியேறுகிறோம், ஆணவத்தை உள்ளே கொண்டு வருகிறோம். கடவுள் இருக்க மாட்டார். கடவுள் இல்லாத இடத்துல எங்க மகிழ்ச்சி இருக்கும்? ஆக முதல் விஷயம், கீழ்ப்படியாமையால் இருக்கிற போது, கீழ்ப்படியாமல் இருக்கிற போது நம்முடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து அல்லது தண்டனை என்னவென்றால், நம்முடைய குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி, ஒரு பீஸ்ஃபுல், ஒரு நம்ம அனுபவிக்கிற அந்த பீஸ், அந்த சந்தோஷம், ஒற்றுமை அந்த இடத்துல இருக்காது, வெளியேற்றப்படும்.